செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்ப்பா. Ranipet students, Tiruvallur students, Chennai, Kanchipuram, Chengalpattu students எல்லாம் தயாராக இருங்க. இன்னும் சில மணி நேரங்களில் விடுமுறை வரலாம், இல்லை நாளை காலை கூட பார்த்தீங்கன்னா விடுமுறை வரலாம். அதனால் வெயிட் பண்ணுங்க. தற்பொழுது ஒரு மாவட்டங்களுக்கு முதல் மாவட்டமாக விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது எந்த மாவட்டம், மேலும் எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது, இதனை தொடர்ந்து நள்ளிரவில் பல மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மழையானது வெளுத்து வாங்க போகிறது. குறிப்பாக இருபத்தொம்போதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் நள்ளிரவு முதல் பார்த்தீங்கன்னா தொடர் கனமழையானது பொழியும் அப்படின்ற மாதிரி வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதன் காரணமாக வரக்கூடிய மணி நேரங்களோ இல்லை நாளை காலையும் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு மாவட்டங்களுக்கு முதல் மாவட்டமாக விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தில் வந்து மழையின் க தாக்கம் காரணமாக பார்த்தீங்கன்னா நாளை வந்து பள்ளிகளுக்கு மற்றும் விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது தற்பொழுது. மேலும் நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக ராணிப்பேட்டையிலலாம் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கு. அலர்ட்டின் காரணமாக கூட பார்த்தீங்கன்னா இன்னும் சில மணி நேரங்களில் விடுமுறை வரலாம், இல்லை நாளை காலை கூட விடுமுறை வரலாம். அதனைத் தொடர்ந்து நம்முடைய சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரிக்கு வந்து விடுமுறை விட்டாங்க, சரிங்களா? அப்புறமா வந்து சேலம், இந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போவோ இல்லை வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முதல் மாவட்டமாக தருமபுரிக்கு தான் இப்போ தற்பொழுது விடுமுறையானது வந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நம்முடைய கரூர், அரியலூர், பெரம்பலூர், திருப்பத்தூர், அப்புறம் நம்முடைய நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களிலும் இரவு முழுவதுமாக பார்த்தீங்கன்னா நல்ல மழை பொழிவானது இருப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸ்டில்ல உங்கள் மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளையும் விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு வந்து இருபத்தொருக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் விடுமுறை வந்துச்சு. அதே போல் நாளையும் நிறைய விதமான மாவட்டங்களில் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சேனலோட இணைந்திருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.